Hi friends, welcome to Anuya's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப் ரவையும் ரெண்டு ஸ்பூன் பாலும் மூணு ஸ்பூன் நெய்யும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு நான் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வாசனை வராத ரிஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நெய் சேர்த்தா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இன்னும் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும் அப்படிங்கிறனால நான் நெய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்த அந்த ஒரு கப் ரவையை வந்து இதில் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். கப்லேயே அளவு சொல்லணும் அப்படின்னா ஒரு கப் ரவைக்கு மூணில் ஒரு பங்கு நெய் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் அளந்தால் அது வந்து மூணு ஸ்பூன் தான் வரும். நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த பால் ஆடையோடு சேர்த்துருக்கேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் சுவையை தூக்கலாக காட்டி கொடுக்கும். அதனால் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு செய்யும் பொழுது ஸ்வீட் ரொம்ப ரொம்ப மணமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இன்னொரு பேனை வந்து சூடு பண்ணிவிட்டு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் சர்க்கரைக்கு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கிண்ணம் டம்ளர் எது வேணாலும் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதில் நான் சொன்ன அளவுகள் எல்லாத்தையும் சரியாக போட்டுக்கோங்க. இதில் நான் கலருக்காக ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் வந்து தூவிக்கிறேன். இதனால் அந்த மஞ்சத்தூளோட வாசனை எதுவும் தெரியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சர்க்கரை கரைஞ்சி ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நெய்யில் வறுத்துட்டு எடுத்து வச்சுருந்த ரவையை இந்த மாதிரி சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். இது நீங்கள் உடனே வந்து வேகமாக கிண்டணும்னு அவசியம் இல்லை, கட்டி தட்டாது, பொறுமையாக செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து மீடியம் சிம் அந்த மாதிரியே இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையாக வைக்க வேணாம். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நான் இதில் வந்து நட்ஸ் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது இடையில இடையில கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த சர்க்கரை தண்ணி எல்லாத்தையும் அந்த ரவை இழுத்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து இஞ்சி வந்துடும். அந்த கீழே நம்ம தூரில் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாமல் ஒரு மாதிரி நுர பொங்கிட்டு வரும். அதுதான் வந்து நல்ல பதம். பதம் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் வந்து நல்லா இந்த தண்ணி எல்லாமே வத்திரட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பதம் செக் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்களா, அந்த சர்க்கரை தண்ணியே இல்லாமல் வத்திருச்சு. இப்போ கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு கையை ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்க அப்படின்னா உர உடனே உருட்டுறதுக்கு வரணும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். பிளேட்டில் வந்து நான் நெய் தடவிருக்கேன். நீங்கள் பட்டர் ஷீட் அந்த மாதிரி கூட போட்டுக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் தாராளமாக தடவிக்கோங்க. அப்போ தான் கீழே பிடிக்காது. இல்லை அப்படின்னா கீழே பிடிச்சிரும்.
அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக சமப்படுத்தி விட்டுட்டு உங்களுக்கு வேணும்னா மேலே வந்து நட்ஸ் தூவிக்கோங்க. நான் வந்து முந்திரி பருப்பு ஒரு நாலு பருப்பு எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது இப்படியே ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆறினோடனே நான் பீஸ் போட்டு வச்சுட்டேன். இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப ஹார்டாயிரும். இறக்குற பதம் வந்து ரொம்ப முக்கியங்க. அந்த பாத்திரத்தோட அடியில் நல்லா நுர கூட்டி வந்ததுக்கப்புறமா இறக்கிட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நல்லாயிருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம அனுயாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.